அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் உள்ள ஸ்பெஷலாக காமிக்கேன். சாம்பார், அதுக்கு தொட்டுக்கிற வந்து புடலங்காய். நான் இதை காமிக்கிறதுக்காண்டிலாம் உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடல. எனக்கு கடல் வகையில் ஒரு அப்பளம் மாதிரி உள்ளது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல, எப்போ வச்சாலுமே நான் வந்து சாப்பிட்ருவேன். அது இப்போதைக்குள்ள எங்களுக்கு வந்து கிடைக்கவே இல்லை. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சங்கு இருக்குல்ல, அந்த சங்கோட சதை, சங்கு சதையிலேயே ரொம்ப சங்கு இருக்குது. அதுலலாம் சதை போட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்தளவு நல்லா இருக்காது. இது வந்து குழிச்சங்கு சதைங்க. இந்த சங்கு சதையை எடுத்து என்ன பண்ணுவோம்னா, சின்ன பிளேடு மாதிரி இருக்கும், அந்த இதை வச்சு வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாக இப்படி சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்ட் பீஸாகவே அந்த இதை வந்து வெட்டி தனியாக எடுத்துருவோம். சொல்லும்போது எச்சி வரிக்கிட்டே இருக்குது. வெட்டி எடுத்து அதை நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு இதை பொரித்து இப்படி கடிச்சு திங்கும்போது வருமே அப்பா, இதுக்கு அடிக்க எந்த ஒரு அப்பளமும் பக்கத்தில் நிற்காது. செம்ம ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுங்க இது. சங்கு சதையில் ஒரு அப்பளம் எண்ணெயில் பொரிச்சு திங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் போட்டில் வரவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு சங்கு சதை நான் வீடியோ போட்டேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த சங்கு சதை பிடிக்குன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்ஷுங்க. நல்லா இருக்குங்க. இதுக்கும் சாம்பாருக்கும் சொல்லவே வேண்டாம். அப்பா இப்படி மொறு மொறுன்னு இருக்கு.